அந்த முகவை உலகம் அங்காடி வாசல்லையே வாசல்லையே தான் வாசல்லையே.
இருங்கங்க, பைய போங்க.
அது ஒன்றும் செய்யாது, தள்ளிதான். அப்படி போங்க போங்க.
என்னம்மா கலெக்டர் ஆஃபீஸே மறிச்சு நிற்கிறீங்களே, என்ன விசேஷம்?
மாவட்ட ஆட்சித்தலைவரை மாத்தணுங்க. இந்த மாவட்டத்துக்கு எந்த வளர்ச்சி திட்டங்களுக்கும் உதவி செய்யாத ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த மாவட்டத்தில் பொறுப்பு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட காலம் காலமாக பாரம்பரிய முறையில் மீன்பிடி தொழில் செய்து கொண்டு இவர்கள் மீன்பிடி தொழில் பாதிக்கப்பட்டதால சிறு வரி வியாபாரம் செய்து தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் பல ஆண்டு காலமாக பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். எந்த உத்தரவும் இல்லாமல் இவர்களை திடீர்னு வியாபாரம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. போய் பேசுனா அதை பற்றியே பேசுறதுக்கு பட்ட ஆட்சித்தலைவர் பிரச்சனையை செட்டில் பண்ற இவர்களுடைய வாழ்வாதாரம் ஒரு 34 பேர் நகராட்சி கார்டு கொடுத்துருக்கு. இவர்கள் எல்லாம் சிறு வியாபாரிகள் என்று சொல்லி அந்த சட்டம் இருக்கு, சாலையோர பாதுகாப்பு சட்டம், அதற்கு உட்பட்டு இந்த
தோழா, இப்போ எதுக்கு இப்போ ரோட்டை அடைச்சி நிற்கிறிய?
மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த பதிலும் சொல்லலை. எனவே தான் இந்த ரோட்டை மறித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அடுத்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்னாடி அந்த பகுதி ஜனங்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய மறியல் நடத்த போகிறோம். அதே போல் நாளைய தினம் தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் வியாபாரத்துக்கு போக போகிறோம். அங்கே எது நடந்தாலும், பெரிய போலீஸ் வந்தாலும் எந்த அதிகாரிகள் வந்தாலும் அவர்களை எதிர்த்து அத்தலத்திலே போராட்டம் நடத்த போகிறோம். அந்த அறிவிப்பு செய்வதற்காகத்தான் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் பொறுப்பு. இவர் பொருத்தமற்ற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். இந்த மாவட்டத்துக்கு தேவையில்லை, இவர் உடனடியாக மாறுதல் செய்யணும். மக்களை பற்றி கவலைப்படாத மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியரா மன்னரான்னு தெரியல, பேசவே இல்லை. கதவுக்குள்ள ஓடி ஒளிகிறாரு. மக்கள் பிரச்சனை பேசணுமா வேணாமா, தீர்வு சொல்லணுமா, தீர்வு சொல்றதுக்காக தான் இவர்கிட்ட வர்றோம். இவர் போய் ரூமுக்குள்ள ஒளிஞ்சாருன்னா அவர் எதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மன்னர் மாதிரி நடந்துட்டு இருக்காரு.
காலையிலேருந்து 5 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் போகுது. ஆனால் அங்கே வந்து சிறு வியாபாரிகள் இருக்கக்கூடாதான். அப்புறம் சுற்றுலா பகுதி வாகனம் எப்படி உள்ள போக முடியுங்க? சுற்றுலா பகுதி மக்கள் எப்படி உள்ள போக முடியும்? அர்ச்சனை போக முடியும். அப்போ சுற்றுலா பகுதி நிறுத்தினா தானே இந்த மக்கள் போக முடியாது, இருக்க முடியும், போகாம இருக்க முடியும்.
நாங்கள் தட்டில் வச்சு கூலி கூலி விற்கிறோம் சார். நாங்கள் பிள்ளைங்கிட்டே மழையில் கிடந்து அவதிப்படுறோம் சார்.
இந்த பக்கத்தில் கொண்டு வா.
எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை சார். நாங்கள் கலெக்டரை பார்க்க வந்து அவர் ஓடி ஒளிஞ்சுதான் சார். நீங்கள் தான் சார் எங்களுக்கு வாழ்வாதாரமே கொடுக்கணும். ஏதாச்சும் ஓரமாக இருந்து நாங்கள் வெட்டி வியாபாரம் பார்க்குறோம் சார். எங்களை போலீஸ் வந்து அள்ளி அள்ளி துரத்தி துரத்தி விட்டு சார். நாங்கள் அள்ளி அள்ளி போட போட எங்களுக்கு அள்ளிட்டு ஓடுங்கன்னு அடித்து வெட்டுறோம் சார். நீங்கள் தான் ஏதாச்சும் எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கணும் சார். எங்கள் பிள்ளை குட்டிக்கு அவசரம் பார்க்குறோம் சார், வியாபாரம் பார்க்குறோம்.
உங்கள் பேருமா?
நீங்கள் என் பேர் வசந்தா சார்.
பதினாறு.
எந்த எங்கே போனாலும் இந்த
கொஞ்சம் பின்னாடி வா.
அதான் சுற்றுலா பகுதி மக்கள் வர்றாங்க, வாகனம் வர்றாங்க.
டூரிஸ்டுக்கு ஏன் சார் அனுமதி கொடுக்குறாங்க? எங்களை விற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல சார்.
சரி,
அவங்கள மட்டும் அனுமதி கொடுக்குறாங்க. அவங்க போக மாட்டோம்னு சொன்னால் நாங்களும் போக மாட்டோம்ல சார். வண்டி போகும் தானே சார். நாங்கள் 10 எங்கள் பிள்ளை குட்டியில் உழைச்சி நாங்கள் காப்பாற்றணும்னு போகிறோம் சார். போடுற வெயிலுக்கு அடிக்கிற காற்றுக்கு அந்த மண்ணுலாம் கண்ணுலாம் நிறைஞ்சு போகும் சார்.
நாங்கள் போய் பழம்
நாங்கள் 10 ரூபா உழைக்க முடியும். நாங்கள் உழைச்ச பாடுபட்டு 6 மணிக்கு கொண்டு வந்து அதை விற்று நாங்கள் சோறாக்கி போடணும் சார். எங்களுக்கு இவ்வளோ இருக்குது சார்.
சொல்லுங்கம்மா.
நாங்கள் போய் பழம் விற்கிறதுனால தான் வர்ற யாத்திரையே திடீர்னு கடலுக்குள்ளே இறங்கிருது. எங்கள் கண் பார்வையில் போகக்கூடாது, வரக்கூடாதும்மா, எட்ட போகாதேம்மான்னு சொன்னான். அப்படியே அத்துமீறி 2-3 போய் தண்ணியில் இறங்கி தவந்து தூக்கி காப்பாற்றிடுவோம். நாங்கள் இல்லாத நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது.